வணக்கம். பைந்தமிழ் பகிரி இயம்புக இலக்கியம். நான் காந்தரோபி. பாவலர் எட்வின் பிரிட்டோ அவர்களின் காதல் சுகமென்று. காதல் சுகம்தான். வாழ்க்கையை வென்றவர்க்கு காதல் சுகம்தான். ஆனால் இங்கே வயதையும் வாழ்க்கையையும் காதலுக்கென்று விற்றுவிட்ட ஒரு கூட்டம் காதல் சுகம் என்றும் மற்றொரு கூட்டம் காதல் சுடும் என்றும் சொல்லித் திரிகிறது. குடும்பத்தையும் நாட்டையும் தாங்கி நிற்க வேண்டிய வலிமை தூண்கள் முதுகெலும்புகளை களவு கொடுத்துவிட்டு முகத்தில் முள் முளைக்க விட்டிருக்கிறார்கள். காதல் தோல்வியாம். பூகம்பம் நிகழ்த்த பிறந்த இளைஞர்கள் பூக்கள் மோதி உடைந்து போகிறார்கள். கல்யாணத்திற்கு எதிராகவே பலர் காதலிக்க ஆரம்பித்து விட்டதால் அந்த உள்ளங்களின் யதார்த்தம் வெறும் இனக்கவர்ச்சியின் இன்னொரு முகமாகி போனது. வாழ்க்கையின் அந்த வெயில் மறைவு பிரதேசம் நமக்கு வேண்டாம் நண்பா. உன் கனவுகளை கையெறி குண்டுகளால் காயப்படுத்திய என்னை கண்டிக்கும் முன் காதலித்துப் பார் என்று கத்தி கொண்டிருக்கும் கவிஞர்களை நகர்ந்து நிற்கச் சொல். இப்படி வா, நாம் முதலில் வாழ்க்கையை வாழ்ந்து பார்ப்போம்.